முன்னெடுத்து வருகின்றார்கள். நீங்களும் உங்கள் கையெழுத்தினை வழங்குவதற்கு இந்த யாழ் நகரில் அமைப்புகள் மற்றும் பொது அமைப்புகள்
தரம் குன்றா தங்க நகைகளை வாங்கி அணிந்தால்தான் அந்த நாளே திருப்தி. இங்கு வந்த பின்புதான் இனிய அனுபவம் எல்லோருக்கும் கிடைக்கும். எங்கு சென்றாலும் இங்கேயே நகைகளை வாங்கி போவதுதான் என்கின்ற முடிவினுடைய இணை நிறுவனம். உங்கள் கண்கள் கவர்ந்திருக்கும் ரகசியம் அணிந்திருக்கும் தங்கங்களின் வெளிப்பாடுகளும் ஆளை மயக்கும். சொர்ணம் வீதி, யாழ்ப்பாணம். மேலதிக தொடர்புகளை 021 222 27 09 என்கின்ற தொலைபேசி இலக்கங்களை. சந்தோஷம் கூடி போனது போல இருக்குது.
இருக்காதா என்ன? எத்தனை கடை கடையா அலைஞ்சு என்னுடைய மனசுக்கு பிடிச்ச ஒரு ஸ்மார்ட் போன் வாங்குவோம்னு நினைச்சேன். மனசுதான் பொறுப்படுத்தது. அப்படியே யாழ்ப்பாணம் ஸ்டான்லி ஹோல் பக்கமா போனேன். எந்த பார்வையில லக்கி போன் ஷாப் கண்ணில பட்டது.
அப்படியா? பிறகு என்ன நடந்தது?
மனசுக்கு பிடிச்சது எடுத்துட்டேன். பிடிச்சிருக்கா?
எனக்கு லக்கி போன் ஷாப்ப தெரியும். லக்கி போன் ஷாப்பில் எடுத்தா பிடிக்காம இருக்குமா?
இதை விட ஒப்பரில நிறைந்த விலைக்கழிவோட தவணை முறையிலும் போன்களை வாடிக்கையாளர்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறோம். இதனால எவ்வளவு லக்கி போன் ஷாப் தான்.
அந்த விவரங்களையும் அதனுடைய விலைகளையும் மேலதிக விவரங்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இன்றே விஜயத்தை மேற்கொள்ளுங்கள். போன்கள் விற்பனையில் யாழ் குடா அமைந்த வீதி, யாழ்ப்பாணம்.
என்ன பாட்டெல்லாம் பலமாய் இருக்குது? டிக்கெட் போட்டாச்சு போல. அதுவும் எனக்கும்.
என்னென்று எரான்ஸ் டிராவல்ஸ் என்று உங்களுக்கு தெரியும்.
உங்களோட சந்தோஷமே முகத்துல தெரியுது. எரான்ஸ் டிராவல் பாஸ்போர்ட் சர்வீஸ் மற்றும்
வானமேறி பறந்து லாக்கர் மற்றும் இந்தியாவின் பாண்டிச்சேரியிலும் அத்தோடு யாழ்ப்பாணத்தில் 222 61 13. அருள் பிரைவேட் லிமிடெட், இலக்கம் 10, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம்.
உடுப்பு எடுக்கிறதா வீதி, யாழ்ப்பாணத்தில் டொபாஸ் என்கின்ற பேரோடு
கஸ்தூரியில திருப்தியுடைய முகவரி ஒன்று தேவையல்லவா? டொபாஸ், டொபாஸ், இலக்கம் 15.
கிடைக்குது.
சர்வதேச நீதி கோரிய கையெழுத்து போராட்டம் இன்றைய தினம் எமது தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் பொது அமைப்புகள் இணைந்து இந்த கையெழுத்து போராட்டத்தினை முன்னெடுத்து வருகின்றார்கள். நீங்களும் உங்கள் கையெழுத்தினை வழங்குவதற்கு இந்த யாழ் நகரில் அமைந்திருக்கும்.
தரமோ என்று சிறப்பு காணும் கலர்கள் ஏராளம், காண்போம் அங்கு தாராளம் போவோமா.
வாருங்கள். 410 ஆஸ்பத்திரி வீதி, யாழ்ப்பாணம். கூட்டு சுற்று கையெழுத்து யாழ்ப்பாணத்தில் முதன்மைக்குரிய நேர்மையான பொருள் சேவை நிறுவனத்தினர் லங்கா மகால் பிரைவேட் லிமிடெட். அனைத்து நாடுகளுக்குமான பொருட்களை உங்கள் வீடுகளுக்கே வந்து இலவசமாக லங்கா மகால் பிரைவேட் லிமிடெட், இலக்கம் 40, இலக்கங்களையும் பயன்படுத்துங்கள்.
லங்கா மஹால் பிரைவேட் லிமிடெட், இலக்கம் 40, கன்னஸ்தேனை வீதி, யாழ்ப்பாணம்.
எமது பரந்துபட்ட சேவை நிலையங்கள் கொழும்பு, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், திருகோணமலை, மட்டக்களப்பு, வவுனியா போன்ற இடங்களில் சேவையாற்றுகின்றோம்.
ஹலோ, நானும் பாரம்பரியமிக்க இப்போது ஆரணா ஜுவல்லரி, இலக்கம் 91, கலிய நாளை தொடங்க ஒரு முறை ஆரணாவுக்கு அடியெடுத்து வையுங்கள். நம்பிக்கை, நாணயம், கைராசி.
அனைத்து விதமான சேவைகளையும் பெற்றுக்கொள்ள யாழ் மண்ணில் நாட வேண்டிய ஒரே இடம் மெட்ரோ ஓஎன், இலக்கம் 584, வைத்தியசாலை வீதி, யாழ்ப்பாணம். தொடர்புகளுக்கு 021 222 4647. மெட்ரோ ஓஎன்.
முகவரியில் கமல் VIP jewellers. யார் அறிவார் இந்த நகைகளின் அழகின் ரகசியத்தை என்கின்ற அளவுக்கு உங்கள்
நேரம் விரும்பிய நகை தெரிவுகளை தேர்ந்தெடுங்கள். என்றென்றும் அன்புடன் உங்கள்
இலங்கை போக்குவரத்து சபைக்கு அருகாமையில் இருக்கும் வைரவர் கோவில் ஆலய முன்றலில் இந்த கையெழுத்து போராட்டம் இடம்பெற்று வருகின்றது. எமது தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் பொது அமைப்புகள் இணைந்து இந்த கையெழுத்து
நமக்கு என்ன கவலை?
நாட்டில் நடக்கூடிய தமிழ் இனப்படுகொலை தொடர்பாகவும், அது மாத்திரமல்லாமல் இன்று பல்வேறுபட்ட இடங்களில் வடக்கிலும் கிழக்கிலும் பல்வேறுபட்ட மனித புதைகுழிகள் ஏற்கனவே தோண்டப்பட்டிருக்கின்றன, இப்பொழுது தோண்டப்பட்டுக் கொண்டும் இருக்கின்றன. குறிப்பாக செம்மணியில் இதுவரை 175க்கும் மேற்பட்ட உடலங்கள், எலும்புகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இலங்கையில் இனப்படுகொலை நடைபெற்றிருக்கிறது என்பதற்கு பல்வேறுபட்ட சாட்சிகள் இப்பொழுது நாளாந்தம் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த சாட்சியங்கள் வெளிவந்தும் கூட சர்வதேச மனித உரிமை பேரவையோ அல்லது சர்வதேச நிறுவனங்களோ தமிழ் மக்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மனித படுகொலைகள், இன அழிப்பு தொடர்பாக எந்த விதமான காத்திரமான நடவடிக்கைகளும் இதுவரை மேற்கொள்ளப்படவில்லை. மனித உரிமைகள் ஐநா மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் அவர்கள் எடுத்துக்கொண்ட முடிவுகள் எதனையும் இலங்கை அரசாங்கம் ஏற்றுக்கொண்டதாகவும் இல்லை. உள்ளக ரீதியில் எந்த விதமான ஒரு விசாரணை பொறிமுறையோ நீதி பொறிமுறையோ தமிழ் மக்களுக்கான ஒரு நீதியை பெற்றுக் கொடுக்க மாட்டாது என்பது ஒட்டுமொத்தமான தமிழ் மக்களுடைய உணர்வின் வெளிப்பாடு. அது மாத்திரமல்லாமல் அதே காரணத்துக்காக ஒரு சர்வதேச ரீதியான ஒரு நீதி பொறிமுறை ஒன்று உருவாக்கப்பட்டு இங்கு நடைபெற்ற இனப்படுகொலைகள் என்பது முழுமையாக விசாரிக்கப்பட வேண்டும். இந்த இனப்படுகொலை என்பது ஒரு கட்டமைக்கப்பட்ட வடிவில் சுதந்திரமடைந்த காலத்தில் இருந்து பல்வேறுபட்ட வடிவங்களில் இந்த இனப்படுகொலை என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே அந்த வகையில் தொடர்ச்சியாக இலங்கை அரசாங்கத்திற்கு நாங்கள் அவர்களுக்கான கால அவகாசங்களை கொடுத்து கொண்டிருக்காமல் மிக விரைவாக இந்த மக்களுக்கான ஒரு நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும். இந்த மண்ணில் இனிமேலும் இவ்வாறான நிகழ்வுகள் வராத வகையிலான ஒரு நீதியை பெற்றுக் கொடுப்பதாக இருந்தால் அதற்கு ஒரு சர்வதேச ரீதியிலான ஒரு நீதி பொறிமுறை ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். அந்த உருவாக்கத்தை நோக்கமாக கொண்டுதான் இலங்கையில் இருக்கக்கூடிய, குறிப்பாக வடகிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு இந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றோம். இதற்கு முன்பாக பல்வேறுபட்ட கட்சிகள், பல்வேறுபட்ட சிவில் அமைப்புகள் இதே கோரிக்கைகளை முன்வைத்து பல்வேறுபட்ட கடிதங்களை ஐநா மனித உரிமைகள் ஆணையத்துக்கு அனுப்பியிருந்தாலும் கூட இம்முறை ஒட்டுமொத்தமான மக்கள் அணிதிரண்டு, ஏற்கனவே அந்த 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 விடயங்கள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மக்கள் அணிதிரண்டு மக்கள் இந்த கோரிக்கையை முழுமையாக முன்வைக்கின்றார்கள் என்பதும் இதனை கவனத்தில் எடுக்க வேண்டியது ஐநா மனித உரிமை ஆணையத்தினுடைய பொறுப்பு, கடமை. இனிமேலும் தொடர்ந்து இலங்கை அரசாங்கத்திற்கான கால அவகாசங்களை வழங்காமல் ஒரு சரியான நீதி பொறிமுறை ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். அது ஐசிசி ஆக இருக்கலாம், ஐசிஜே ஆக இருக்கலாம், அதற்கு வெளியிலான ஒரு நீதி பொறிமுறையாக இருக்கலாம். ஒரு சரியான நீதி பொறிமுறை ஒன்று உருவாக்க வேண்டும். உள்ளக நீதி பொறிமுறை என்பது எந்த ஒரு காலகட்டத்திலும் தமிழ் மக்களுக்கு அது நீதியை பெற்றுக் கொடுக்காது என்பது மிக தெளிவானது. இலங்கை அரசாங்கம் ஒரு சர்வதேச நீதி விசாரணைக்கு இன்றும் அவர்கள் தயாராக இல்லை என்பதை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறு சொல்பவர்கள் வந்து நிச்சயமாக தமிழ் மக்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்க மாட்டார்கள். ஆகவே அந்த வகையில் ஒரு சர்வதேச நீதி பொறிமுறையை நோக்கமாக கொண்டு இந்த கையெழுத்து இன்று முதல் ஆரம்பமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக அடுத்த ஒரு வாரத்துக்கு வடகிழக்கு எங்கும் ஒரு முழுமையாக ஒரு கையெழுத்து பிரச்சாரத்தை, கையெழுத்து போராட்டத்தை நாங்கள் நடத்த இருக்கின்றோம். அதனூடாக நாங்கள் மீண்டும் மீண்டும் வருகிற 8ஆம் தேதி ஆரம்பமாக இருக்கின்ற ஐநா மனித உரிமை பேரவை ஆணையத்தில் ஒரு சரியான தீர்மானங்கள் எட்டப்பட வேண்டும். தமிழ் மக்களுக்கு நீதி கிடைக்கக்கூடிய தீர்மானங்கள் எட்டப்பட வேண்டும். ஒரு சர்வதேச நீதி பொறிமுறையை உருவாக்குவதற்கான தீர்மானங்கள் எட்டப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து நாங்கள் இதனை செய்கின்றோம். நன்றி.
தொடர்ந்து நடைபெற்று வரும் இனப்படுகொலை எங்களுக்கு காலங்காலமாக தொன்று தொட்டு எங்களுக்கு அனைத்து தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்டு வரும் எனவே இந்த சர்வதேச நீதிக்கு நீதி கோரி நாங்கள் அனைவரும் கட்சி பேதங்கள் மறந்து இந்த இடத்திலே கையெழுத்து போராட்டம் இருக்கின்றோம்.
சர்வதேச நீதி கோரிய கையெழுத்து போராட்டம் இன்றைய தினம் காலை 9 மணி முதல் யாழ் இடம்பெற்று வருகின்றது. இலங்கை போக்குவரத்து சபைக்கு அருகாமையில் இருக்கும் வைரவர் கோவில் ஆலய முன்றலில் இந்த கையெழுத்து போராட்டம் இடம்பெற்று வருகின்றது.
எனவே கூறியதை போல இனிவரும் காலங்களிலும் ஒட்டுமொத்தமாக வடக்கு கிழக்கில் உள்ள இப்படியான கையெழுத்து போராட்டங்களுக்கு நாங்கள் அனைவரும் ஒன்றுபட்டு எங்களுடைய தமிழின படுகொலை மற்றது எங்களுடைய உரிமைகள் அனைத்துக்குமே நாங்கள் கட்சி பேதங்கள் மறந்து அனைவரும் ஒன்றாக செயல்பட வேண்டும்.
எமது தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் பொது அமைப்புகள் இணைந்து இந்த கையெழுத்து போராட்டத்தினை முன்னெடுத்து வருகின்றார்கள். நீங்களும் உங்கள் கையெழுத்தினை வழங்குவதற்கு இந்த யாழ் நகரில் அமைந்திருக்கும் வைரவர் கோவில் ஆலய ஒன்றில் ஒன்று கூடுமாறு அறிய தருகின்றார்கள் தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் பொது அமைப்புகள்.
அத்தோடு இந்த இடத்திலே நான் கூறிக்கொள்வது, கட்சிகள் மட்டுமல்லாமல் அனைத்து சிவில் அமைப்புகள், பொதுமக்கள் அனைவருமே எனவே ஒன்றுதிரண்டு இந்த கையெழுத்து போராட்டத்துக்கு முழுமையாக ஒரு வடிவம் தர வேண்டும். அத்தோடு தொடர்ந்து எங்களுக்கு இழைக்கப்படுற இந்த தமிழ் மக்களுக்கு இழைக்கப்படுற இந்த அநீதிக்கு நாங்கள் சர்வதேச நீதி கோரி நிற்கின்றோம்.
இது கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
எங்களுக்கு ஒரு நீதி வேண்டும். தொடர்ந்தும் இப்படியான மனித படுகொலைகள் நடைபெற்று இந்த செம்மணியிலிருந்து நிறைய செம்மணி தான் எங்களுக்கு கூடுதலான ஒரு அடையாளமாக காட்டிக் கொண்டிருக்கின்றது. எனவே இப்படியான இன படுகொலை, எங்களுக்கு கிடைக்கப்படுற அநீதி அனைத்துக்கும் சர்வதேச நீதி கோரி நிற்கின்றோம். அனைவரும் இதற்கு முன்பு திரண்டு இந்த கையெழுத்து போராட்டத்துக்கும் சர்வதேச நீதி கோரி நிற்கிற எங்கள்ட இந்த செயல்பாட்டுக்கும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
பல கையெழுத்து போராட்டங்களை கண்டிருக்கின்றோம். இது ஒரு வித்தியாசமான போராட்டம். ஏனென்றால் ஆத்மாக்கள் எங்களுக்கு ஒரு ஆதாரத்தை காட்டியிருக்கின்றார்கள். செம்மணியிலே ஆத்மாக்கள் காட்டிய ஆதாரமாகத்தான் இந்த செம்மணியை நாங்கள் பார்க்க வேண்டும். ஈழத்திலே அரங்கேறிய இனப்படுகொலைக்கு நீதி கோருகின்ற படலத்திலே சர்வதேச விசாரணைக்கான ஆதாரங்கள் இல்லை என்று எம்மவர்களும் சிங்கள பௌத்த பேரினவாதமும் அவர்களுக்கு துணையாக இருக்கக்கூடிய எம்மவர்களுள் சிலரும் துதிபாடிக் கொண்டிருந்த நேரத்தில் ஆத்மாக்கள் எங்களுக்கு ஒரு ஆதாரத்தை காட்டியிருக்கின்றார்கள். அந்த ஆதாரம் தான் செம்மணி. இந்த செம்மணியை நாங்கள் இறுக பற்றி பிடித்து இந்த செம்மணி கூடாக ஈழத்திலே தமிழ் தேசத்திலே அரங்கேற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இனப்படுகொலைக்கும் புதைகுழிகளுக்கும் ஒட்டுமொத்தமாக ஒரு நீதியை பெற வேண்டுமாக இருந்தால் அதற்கான ஒரு அடையாளமாக கருவியாக நாங்கள் செம்மணியை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த நிமிடம் வரை 140க்கும் அதிகமான மனித உடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அதில் பலர் குற்றுயிராக புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த சடலங்களையும் உடலங்களையும் நீங்கள் அவதானித்தீர்களாக இருந்தால் பல எண்புக்கூடுகள் இருந்த இடத்திலே மண்ணிலே அசைவுற்றமைக்கான தடயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அது என்னத்தை காட்டுகின்றது என்றால், அந்த உயிர்கள் எங்களுடைய சகோதரர்கள் புதைக்கப்பட்ட பொழுது இந்த மிருகத்தனமான சிங்கள பௌத்த பேரினவாதமும் இராணுவமும் கொலை செய்துவிட்டு கூட புதைக்கவில்லை, குற்றுயிராக புதைத்திருக்கிறார்கள்.
அதிலும் சில உடலங்கள் குழந்தைகளோடு, குழந்தைகளை அணைத்த தாய்மார்களுடைய உடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இது இனப்படுகொலையையும் கடந்த மனிதாபிமானமற்ற இந்த உலகத்திலே குற்றவியல் சட்டங்களின் பிரகாரம் எந்த குற்றத்துக்கு அதிகபட்ச தண்டனை கிடைக்க முடியுமோ அந்த குற்றத்துக்கான ஒரு எடுத்துக்காட்டாக அமைகின்றது. இந்த கையெழுத்து போராட்டம் வெற்றி பெற வேண்டும். இது ஈழத் தமிழினத்திற்கு வலு சேர்க்க வேண்டுமாக இருந்தால் வடகிழக்கில் இருக்கின்ற ஒவ்வொரு தமிழனும் தன்னுடைய தாயக கடமையாக, தமிழ் தேசத்திற்கான கடமையாக கருதி இந்த கையெழுத்து போராட்டத்திலே கலந்து கொண்டு எங்களுடைய தமிழ் தேச விடுதலைக்கு வலு சேர்க்க வேண்டும் என்று இனத்தின் பேரால் வேண்டியிருக்கின்றோம். நன்றி.
தமிழ் மக்கள் மீது சிங்கள பௌத்த பேரினவாத ஆட்சியாளர்கள் கடந்த 76 வருடங்களாக மேற்கொண்ட இனப்படுகொலைகளுக்கு இன்னமும் நீதி கிடைக்கவில்லை. யுத்தம் முடிந்து 15 16 ஆண்டுகள் கடந்துள்ள போதும் கூட இந்த இன அழிப்புக்குள்ளாக்கப்பட்ட மக்கள், யுத்த குற்றங்கள் மற்றும் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களுக்கு உள்ளாக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு இன்று வரை நீதியை வழங்குவதற்கான எந்த ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்படவில்லை.
மியூசிக் அடிக்கும் சினிமா பாட்டு போய்
கடந்த 2012ஆம் ஆண்டிலே இலங்கையில் இடம்பெற்ற பாரிய குற்றங்கள் விசாரிக்கப்பட்டு நீதி வழங்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே மனித உரிமைகள் பேரவையிலே ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்தது. அந்த தீர்மானமானது இலங்கை அரசாங்கத்தை 13 வருடங்களாக பொறுப்புக்கூறல் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு வந்த போதும் கூட அரசு ஒருபொழுதும் பொறுப்புக்கூறல் செய்வதற்கு தயாராக இல்லை என்பதனையும், இனப்படுகொலையில் ஈடுபட்ட இராணுவத்தினரையோ அல்லது வேறு போலீசார் மற்றும் விசேட அதிரடிப்படையினரையோ தாங்கள் ஒருபொழுதும் தண்டிக்கப் போவதில்லை என்பதனையும், இந்த யுத்த குற்றங்களிலே இன அழிப்பு குற்றங்களிலே ஈடுபட்ட காலப்பகுதிகளில் பதவியில் இருந்த அனைத்து ஜனாதிபதிகளுமே சொல்லியிருக்கிறார்கள்.
அடிக்கடி நிப்பான்.
அந்த வகையிலே அனுரகுமார திசாநாயக்கவும் கூட இன அழிப்புக்கு தலைமை தாங்கிய ராஜபக்சவுக்கு நிகராக தானும் ஒருபொழுதும் இந்த படையினருக்கு எதிராக எந்த தண்டனையையும் வழங்கப் போவதில்லை என்கின்ற நீதிமன்ற விசாரணைகளை அனுமதிக்கப் போவதில்லை என்ற உத்தரவாதத்தோடு தான் கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கின்றார். ஆகவே இத்தகைய ஒரு சூழலிலே மீண்டும் மனித உரிமைகள் பேரவைக்குள் இந்த தீர்மானத்தை வைத்துக் கொள்வதால் எந்த நன்மைகளும் ஏற்பட போவதில்லை. குறிப்பாக கடந்த 2014ஆம் ஆண்டில் OISL மூலமாகவும் 21ஆம் ஆண்டிலே ஸ்லெப் மூலமாகவும் சாட்சியங்கள் திரட்டப்பட்டிருக்கிறது. அந்த திரட்டப்பட்ட சாட்சியங்கள் கிட்டத்தட்ட 10,000க்கும் அதிகமான சாட்சியங்கள் இருப்பதாக அந்த அமைப்புகளை கூறியிருக்கின்றன. அந்த சாட்சியங்களின் அடிப்படையில் உடனடியாக ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை ஒன்றை ஆரம்பிக்க வேண்டும்.
வேலை ஓடுவான். முதலாவது வேலை ஓடுவான்.
அதற்குரிய நடவடிக்கைகளை மனித உரிமைகள் பேரவை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும்.
முதலாவது ஆள் போடுவோமே பார்த்து வீடியோவை கொப்பரைட் அடிக்க அந்த பார்க்க நான் எப்படியும் வேலை போடுவாங்க.
அதற்கான வழிமுறையாக மனித உரிமைகள் பேரவைக்குள் இருக்கக்கூடிய பொறுப்புக்கூறல் விவகாரத்தை ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபைக்கு பாரப்படுத்தி பாதுகாப்பு சபை ஊடாக ஏற்கனவே திரட்டப்பட்ட சாட்சியங்களின் அடிப்படையில் ஒரு குற்றவியல் நீதிமன்ற விசாரணை ஒன்றை ஆரம்பிப்பதற்கு ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
இப்போ அங்கே அமைக்கிறது ஓப்பன்
மீண்டும் சாட்சியங்களை திரட்டுதல் என்ற பெயரிலே காலவாசங்கள் கொடுக்க கூடாது. ஏனென்று சொன்னால் கடந்த 2014 21ஆம் ஆண்டிலும் அந்த சாட்சியங்களை திரட்டுவதற்காக ஆணை மனித உரிமைகள் பேரவையால் ஆணை கொடுக்கப்பட்ட அந்த அலுவலகங்களுக்கு சர்வதேச சட்ட மீறல்களை விசாரிக்குமாறுதான் அந்த ஆணை கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த சர்வதேச சட்ட மீறல்களுக்குள்ளே இன அழிப்பு குற்றங்கள், மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள், போர்க்குற்றங்கள் என்பன அடங்கிய போதிலும் கூட அந்த அலுவலகங்கள் போர்க்குற்றங்கள், மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பாக மாத்திரம்தான் சாட்சியங்களை திரட்டியிருக்கிறார்களே தவிர இன அழிப்பு குற்றங்களை அவர்கள் சாட்சியமாக பதிவு செய்யவில்லை. அது வேண்டுமென்று அங்கிருக்கக்கூடிய நாடுகளுடைய அரசியல் தலையீடு காரணமாக அது தவிர்க்கப்பட்டிருக்கிறது. ஆகவே மீண்டும் ஒரு தடவை இனப்படுகொலைக்கு சாட்சியம் திரட்டுதல் என்ற பெயரிலே நாங்கள் அங்கே சாட்சியங்களை திரட்டுவதற்கான அவகாசங்களை கொடுப்போமாக இருந்தால் இன்னும் ஒரு 5 ஆண்டுகள் குற்றவியல் விசாரணை ஆரம்பிக்கப்படாமலே காலங்கள் இழுத்தெடுக்கப்படுவதற்கான ஒரு சூழலை அது தோற்றுவிக்கும். அதன் காரணமாக இனப்படுகொலையினுடைய சாட்சிகளாக இருக்கக்கூடியவர்கள் பெருமளவிலே நோய்வாய்ப்பட்டவர்களாக அல்லது இறந்து போகின்றவர்களாக இருக்கக்கூடிய ஒரு ஆபத்து நிலைமை இருக்கின்றது. ஆகவே இந்த சாட்சியங்கள் ஒரு நீதிமன்ற விசாரணையிலே பயன்படுத்தக்கூடிய வகையிலே உடனடியாக ஒரு குற்றவியல் விசாரணை ஒன்றை ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபை ஆரம்பிக்கப்பட வேண்டும். மனித உரிமைகள் பேரவைக்குள் பொறுப்பு குரலை தொடர்ந்து வைத்திருப்பதற்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ மனித உரிமைகள் பேரவை இலங்கைக்கு அவகாசத்தை கொடுக்கக்கூடாது என்ற அடிப்படையிலே இந்த கையெழுத்து போராட்டம் நடைபெறுகின்றது. இந்த போராட்டம் கட்சி பேதமின்றி அனைத்து கட்சிகளும் சிவில் அமைப்புகளும் இணைந்து முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த போராட்டத்திலே அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கின்றோம். இந்த போராட்டத்தினுடைய வெற்றி என்பது நிச்சயமாக ஒரு சர்வதேச விசாரணையை நோக்கி, சர்வதேச குற்றவியல் விசாரணையை நோக்கி இந்த பொறுப்பு கூறல் விவகாரத்தை கொண்டு செல்வதற்கு வழிவகுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
எங்களுடைய மண்ணிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இனப்படுகொலை, இனக்குடிப்பரம்பல் சிதைப்பு, எங்களுடைய மக்கள் மீது கட்டவிழ்த்து விடப்பட்டுக் கொண்டிருக்கிற அராஜகங்கள் என்பவற்றிற்கு ஆதாரமாக செம்மணி புதைகுழி என்று எங்களுக்கு எழுந்து நிற்கிறது. சாதாரணமான யுத்த குற்றங்கள் என்று புறக்கணித்து விட முடியாமல் அப்பாவி பொதுமக்களும் ஆயுதம் தாங்காத யுத்தம் நடக்காத நேரத்திலே படுகொலை செய்யப்பட்ட இந்த மக்கள் இனப்படுகொலையின் ஆதாரமாக திகழ்கிறார்கள். இதற்கான சரியான ஒரு விசாரணையை ஐநா மனித உரிமை பேரவை முன்னெடுப்பதற்கான ஆயத்தங்களை செய்ய வேண்டும். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு இந்த குற்றவாளிகளை பாரப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையோடு தமிழ் மக்கள் எல்லோரும் எழுச்சியாக வடக்கு கிழக்கிலே இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் எங்களுடைய தாயக பூமியில் இருக்கிற அனைத்து மக்களும் இந்த விசாரணையை கோரி ஐநா மனித உரிமை பேரவைக்கும் ஐநா பாதுகாப்பு செயலகத்திற்கும் ஐநா செயலாளர் நாயகத்துக்குமான
ஒரு கையெழுத்து போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு வார காலமாக இந்த போராட்டம் நடைபெறும். வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய அனைத்து இடங்களிலும் கிராமங்களில் இருந்த மக்கள் அணிதிரண்டு இந்த கையெழுத்து போராட்டத்தை நடத்துகிறார்கள். இது சிறப்பாக நடைபெறுவதற்கு தமிழ் மக்களினுடைய ஆதரவை நாங்கள் கோரி நிற்கின்றோம். இந்த ஆதரவின் மூலம் சர்வதேசத்திற்கும் உள்நாட்டிற்கும் எங்களுடைய மக்கள் வேண்டி நிற்பது உள்ளக பொறிமுறை அல்ல, சர்வதேச நீதி என்பதை உறுதியாகவும் உரத்தும் சொல்வதற்கான சந்தர்ப்பமாக இது அமையும். அனைத்து மக்களும் இதற்கு ஆதரவு தர வேண்டும். ஐநா மனித உரிமை பேரவையும் ஐநா மனித உரிமை உயர்ஸ்தானிகரும் இந்த கையெழுத்து போராட்டம் வெறுமானதல்ல, ஒரு இனத்தினுடைய, ஒரு பாதிக்கப்பட்ட இனத்தினுடைய உணர்வை வெளிப்படுத்துகின்ற விடயமாக கருதி உடனடியாக சட்ட நடவடிக்கைகளை எடுப்பதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கோரி நிற்கிறோம். நன்றி.
இந்த நாடு சுதந்திரம் அடைந்தது என்று சொல்லப்பட்ட காலத்திலிருந்து இந்த நாட்டில் தேசிய இனமாக இருக்கக்கூடிய, எண்ணிக்கையில் குறைந்திருக்கக்கூடிய தமிழ் தேசிய இனத்தின் மீது காலத்துக்கு காலம் பல இனப்படுகொலைகள் நடைபெற்றிருக்கிறதுக்கான சாட்சிகள் இருக்கிறது. இருந்தாலும் கூட மிக முக்கியமாக யாரும் புறக்கணித்து விட முடியாத அளவுக்கான ஒரு சாட்சியாக எங்கள் கண் முன்னே இன்றைக்கு செம்மணி இருக்கிறது. ஆனால் அந்த செம்மணியிலே கிட்டத்தட்ட 350 பேருக்கு மேற்பட்டவர்களை நாங்கள் புதைத்தோம் என்று இந்த நாட்டு நீதிமன்றத்திலே வாக்குமூலம் அளித்திருக்கக்கூடிய ஒரு ராணுவ வீரர் இன்றைக்கும் அதற்கு தயாராக இருப்பதாக சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்திலும் இந்த நாட்டினுடைய நீதிமன்ற முறைகள் ஊடாக அதற்கு எந்த விதமான நீதி கிடைக்காது என்பதற்கான ஆதாரமாக நாங்கள் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. அதை தாண்டி கலப்பு முறையான நீதிமன்றம் என்று கூட பல விடயங்களை கடந்த காலங்களிலே சொல்லி வந்திருக்கிறார்கள். ஆனால் இவை எல்லாவற்றையும் தாண்டி சர்வதேச ரீதியான ஒரு நீதி விசாரணை இந்த நாட்டிலே இந்த மக்களுக்கான ஒரு நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கான ஒரு விடயமாக இருக்க முடியும் என்பதுதான் தமிழ் தேசிய பரப்பில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுடைய கருத்தாக, ஒட்டுமொத்த கருத்தாக இன்றைக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு மிக விசேஷமாக அனைத்து கட்சிகளும் சகலருமே இந்த விடயத்துக்காக ஒன்றுபட்டிருப்பது என்பது தமிழ் தேசிய பரப்பிலே இருக்கக்கூடிய ஒரு நல்ல முன்னுதாரணமாக இருக்கிறது. ஆனபடியால் இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் இப்படியான கிடைத்திருக்கக்கூடிய இந்த ஒரு சரியான சந்தர்ப்பத்தை நாங்கள் எல்லோருமாக சேர்ந்து இந்த கையெழுத்து போராட்டம் மாத்திரமல்ல, எங்களால் முடிந்த அளவுக்கான இப்படியான செயற்பாடுகளை எல்லாம் எதிர்காலத்திலே முன்னெடுக்க முடியுமோ அவற்றின் ஊடாக இந்த மக்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கு நாங்கள் அத்துணை பேரும் சேர்ந்து உழைக்க வேண்டும் என்கின்ற அந்த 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 செய்தியை, அந்த விடயத்தை இந்த இடத்திலே வலியுறுத்தி நிற்கிறோம். நன்றி.
இந்த நாட்டிலே ஒரு தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வந்த இனப்படுகொலையின் ஒரு அங்கமாக பல இடங்களிலே மனித எலும்புக்கூடுகளும் மனித எச்சங்களும் மீட்கப்பட்டு வருகின்றன. இந்த இடத்திலே தமிழ் மக்கள் இவ்வாறாக மேற்கொள்ளப்பட்ட ஒரு இனப்படுகொலைக்கு சர்வதேச நீதி வேண்டும் என்ற கோரிக்கையை சர்வதேச அரங்கிலே தொடர்ச்சியாக முன்வைத்துக் கொண்டு வருகின்ற ஒரு சூழ்நிலையிலே இந்த மண்ணிலே நாங்கள் இருந்து கொண்டு எங்களுடைய மண்ணிலே இருக்கக்கூடிய மக்களுடைய ஒரு அபிலாஷையை சர்வதேசத்துக்கு வெளிப்படுத்தும் முகமாக சர்வதேச விசாரணையை ஐநாவினுடைய மேற்பார்வையுடனும் இங்கு நடக்கின்ற மனித புதைகுழி அகழ்வுகள் கண்காணிக்கப்பட வேண்டும். அதற்கு முழுமையான சர்வதேச அனுசரணைகள் வேண்டும். அதற்கு முழுமையான சர்வதேச உட்புகுதல்கள் வேண்டும் என்ற அடிப்படையிலே போராடி கொண்டிருக்கின்றோம். அடிப்படையிலே இந்த நாட்டிலே தொடர்ச்சியாக மனித புதைகுழிகள் காணப்பட்டு வந்த போதும் இவை அனைத்தும் தமிழ் மக்கள் என்ற காரணத்துக்காக மேற்கொள்ளப்பட்ட உருவாக்கப்பட்ட மனித புதைகுழிகள் இவற்றுக்கு இலங்கை அரசாங்கம் தான் முழு பொறுப்புடையது என்ற அடிப்படையிலும் இராணுவத்தின் முழுமையான செயற்பாடாக இவை இடம்பெற்றதற்கான ஆதாரங்கள் இந்த நாட்டிலே இருக்கின்ற போதும் அவை எதற்குமே இந்த நாட்டிலே இதுவரை நீதி வழங்கப்படவில்லை. நீதித்துறையின் தீர்ப்புகள் கூட தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் விடயத்திலோ அல்லது தமிழ் மக்களால் சிங்கள மக்கள் சிங்கள பேரினவாதத்தினால் திணிக்கப்படுகின்ற விடயங்கள் தொடர்பிலோ தமிழ் மக்களுக்கு செல்லுபடியற்றது என்பதை இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். எந்த விதமான தீர்ப்புகளும், அதாவது உள்நாட்டு விசாரணைகளோ தீர்ப்புகளோ இந்த நாட்டினுடைய இந்த உள்ளக விசாரணை அடிப்படையிலே எமக்கான உண்மையை வெளிப்படுத்தப் போவதில்லை, எமக்கு இருக்கின்ற பிரச்சனைக்கு தீர்வுகளை வழங்கப் போவதில்லை என்பதிலே தமிழ் மக்களாகிய நாங்கள் உறுதியுடன் இருக்கின்றோம். இந்த அடிப்படையிலே தொடர்ச்சியாக வலிந்து காணாமலாக்கப்பட்டோரும் அதைத் தொடர்ந்து ஏனைய பொது அமைப்புகள், தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளும் ஒரு சர்வதேச விசாரணை வேண்டி போராடி கொண்டிருக்கின்றார்கள். அந்த போராட்டத்துக்கு வெளிச்சேர்க்கும் முகமாக இந்த இடத்திலே கையெழுத்து போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.